எதை திங்கிறேன்னு தெரியலடா.
அப்படியே கேக்கு மாதிரி வரான் லாப்ஸ்டர்.
சாப்பிட்டு முடிச்சாச்சு, வேட்டையாட போறோம்.
ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Irukadal Meenavan. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம கடலுக்கு போயிட்டு வந்திருந்தோம் சங்கு வலைக்கு. நேற்று போனதில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடைக்கல பெருசாக. கிடைச்சது நமக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கோரை மட்டும்தான். அதிகமான கோரை பட்டுருச்சு வலையில். அதனால் என்ன க்ளீன் பண்ணுறதுக்காக காலையிலேயே வந்தோம் கடற்கரைக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே எல்லோரும் நம்ம வேலை பார்க்குறவங்கலாம் வலை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாமா மாப்பிள்ளை எல்லாரும் அங்கே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் நம்ம சமையலுக்கு இப்போ ரெடி பண்ண போகிறோம். ரெண்டு பேரும் சேர்ந்து, நானும் எங்கள் மாமாவும் சேர்ந்து ரெடி பண்ண போகிறோம்.
இப்போ நாங்கள் இந்த சிங்கிரால கடல் தண்ணி அள்ளி அவிக்க போகிறோம்.
சஸ் நம்ம வச்ச அடுப்பு நல்லா எரிய ஆரம்பிச்சு.
நேற்று ஃபிஷிங் போயிட்டு வந்தது. இன்னைக்கு வேலை ஒர்க்கு அதிகமாக இருக்குங்கிறதுக்காக இதுகளை நேற்றே வச்சுருந்தோம் சேகரித்து. இந்த சிங்கி பேர் தூள்பட்டை. இது கிளிச்சிங்கி. இன்னைக்கு ஒரு வேட்டை தான்.
கடல் தண்ணியோ அள்ளி நம்ம கடல் தண்ணியே அவிச்சிருவோம்.
கடல் தண்ணியே தான். யாராவது இப்படி கடல் தண்ணியில சாப்பிட்ருக்கீங்களா? சிங்கிரால கடல் தண்ணியை எடுத்து அவிக்க போறோம். இந்த அடுப்புல வைக்கிற மாதிரி.
இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே மாமா வந்து சமையலில் உக்காந்துட்டாப்புல, லாப்ஸ்டரை அவிக்க உக்காந்துட்டாப்புல. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சின்ன மாமா வந்து சின்ன வேலை போயிட்டு இருக்கு. பாருங்க மக்களை, எவ்வளோ கோரைன்னு பாருங்க, வச்சு செஞ்சிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணுற சாப்பாடை சாப்பிட்டா தான் அடுத்த கட்ட வேலைகள்லாம் நடக்கும். அந்த மாதிரி ஆயிட்டுருச்சு இப்போ வேலை டைட்டாக. அதான் புரோட்டீன் அதிகமாக கொடுக்கணும். அதான் லாப்ஸ்டார். இன்னைக்கு வேலை டைட்டாக இருந்தனால லாப்ஸ்டார்
இன்னைக்கு ஒரு புடி
லாப்ஸ்டார் புடி. இன்னைக்கு எவ்வளோ தூரத்தில் நிற்கிறாங்க பாருங்க லைனாக. கடற்கரையில் தான் ஃபுல்லாக இன்னைக்கு சமையல். இன்னைக்கு ஃபுல்லாமே கடற்கரையில் தான் வேலை. பார்த்தீங்கன்னா இங்கிட்ட நிற்கிற லெஜண்ட் நிற்கிறாப்புல, மாப்பிள்ளை லெஜெண்டு. மாப்பிள்ளைக்கு வந்து சாப்பாடு கொடுத்தா மட்டும்தான் வேலை போய்கிட்டே இருக்கு. காலையிலே சோறு ஆயிட்டாப்புல.
சாப்பிட்டு வேலையை பார்ப்போம்.
சாப்பிட்றதுக்காக வெயிட்டிங்கில் இருக்காப்புல.
Waiting for lobster.
தோழர்களே, இப்போ நம்ம ஊ ப்ரோ இருக்காப்புல. ஊ ப்ரோ பார்த்தீங்கன்னா வந்து மூஞ்சே காட்ட மாட்டாப்புல, சீக்கிரட்டாவே தெர்றாப்புல. பாருங்க வேலை எவ்வளோ தீவிரமாக போயிட்டு இருக்குன்னு பாருங்க.
இது விரவுக்கு யூஸ் பண்ண போகிறேன். இப்போ சமைக்கிறோம் இல்லையா, அதுக்காக. கடைக்காரில் எங்கேருந்து கிடைக்கும் விரவு? எப்படியே கடற்கரை ஓரம் கிடக்கிறத எடுத்து தான் சமையல் பண்ணுறது. சட்டிக்கு நடுவில் நின்று எரிவா வீடியோ. வித விதமா வித்தியாசமான்னு போடுறா ஒரு சாங்கு. அழகழகா அற்புதமாய் பறக்கிற பருந்து. இது வெடிக்கும், இது வெடிக்கும், இது வெடிக்கும். வெடிக்கிற விறகு உப்பு தண்ணியில் நனைஞ்சதுனால நல்லா டப்பு டப்புன்னு வெடி விட்ட மாதிரி சவுண்டு வருது. வேறு சவுண்டு வேறு வால்யூமே. சட்டி பறக்கும் பாருங்க இப்போ கடல்ல.
வெடிக்குது. லாப்ஸ்டருக்காக கஞ்சி வெயிட் பண்ணிட்டே இருக்கு பின்னாடி தூக்குச்செடியில்.
கஞ்சிக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் பக்கத்துலேயே. நல்லா அவிஞ்சிருச்சு. தண்ணியை வடிச்சு விட்டுருவோம். வாங்க லாப்ஸ்டார் சாப்பிட.
லாப்ஸ்டரை சாப்பிட ஆசையாக வந்தாப்புல இப்படி ஆயிடுச்சு. லென்த்து
சிங்கிரால் சூப்பராக அவிஞ்சிருக்கு பாருங்க. கடல் தண்ணியில் மீசையெல்லாம் புட்டுட்டு வந்துருச்சு. ஆடியன்ஸுக்கு எடுத்து கொடுங்க. வாங்க இந்தாங்க எடுத்து போங்க சங்கிய.
வாங்க சாப்பிடுவோம். வெள்ளைப்பூடு ஊறுகாய் கஞ்சி, வெள்ளைப்பூடு ஊறுகாயும் இன்பமாக இருப்பான். லாப்ஸ்டர் இன்னைக்கு கஞ்சிக்கு வந்தான் புடி. இங்க பாருங்க, உள்ள தனி கறியாக தான் இருக்கான், ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருக்கான். அப்படியே கேக்கு மாதிரி வரான் லாப்ஸ்டர். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
வேற லெவல் டேஸ்ட்டு.
லாப்ஸ்டர் ஒரு தனி டேஸ்ட்டு தான், தனி கறி தான்.
பாப்பா
அதுவும் கடல் தண்ணியில் வச்சது தான் செம்மையாக இருக்குது.
ம்,
கடற்கரை ஓரத்தில் சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும்.
அப்படியே வெள்ளைப்பூடு ஊறுகாய்
ஒரு மிளகாயில் ஒரு கடி, அப்புறம் வெங்காயம் இந்த இருக்கு உங்களுக்கு.
வந்துச்சு. பச்சை மிளகா கஞ்சி லாப்ஸ்டரு.
இந்தா சின்ன கொத்தான மாதிரி அழகா இருக்கு. பாதிக்கு அங்கிட்டு ஒன்று.
கஞ்சி வெறித்தனமா போயிட்டு இருக்கு லாப்ஸ்டரோட.
மண்டையை கொடுப்பேன் அவன் மண்டை என்ன.
நீங்கள் எப்பவுமே வெறித்தனமாக தான் சாப்பிடுவீங்களா?
எப்பயுமே அப்படிதான் சாப்பிட்றீங்க, இப்ப மட்டும் இல்லை.
ஆமா, எப்பயுமே அப்படிதான். மாப்பிள்ளை தூக்கிட்டா மண்டைய.
அதை அப்படித்தான்
கடிங்க மண்டையா.
மண்டையிலேயே கறி இருக்கானுங்க உள்ள ஃபுல்லா. எத்தாதண்டி அரை கிலோ பீஸுங்க.
மாப்பிள்ளை தூக்குன மண்டையா அப்படிட்டாப்புல. திருப்பி அதை நான் இப்போ நொறுக்கிறேன்.
இந்தா சாப்பிடு.
கொழுப்பை பாருங்க, கொழுப்பை விட்டு வச்சிருக்காங்க பாருங்க எல்லாரும். எதை திங்கிறேன்னு தெரியலடா.
லாப்ஸ்டரை உரிச்சு வச்சிருக்காப்ல.
குற்றாலி அதை இப்போ போடுவாப்புல பாருங்க.
இந்த அவளை சாப்பிட்டுட்டு அவனுக்கு எடுத்துக்கிறா.
மாப்பிள்ளை கொம்பு உரிய ஆரம்பிச்சிட்டான்.
நானும் அவனும் இப்போ தான் கொம்புலேயே ஆரம்பிச்சிருக்கு.
மாப்பிள்ளை க்ளோஸ் அப் வச்சுக்கோங்க அப்பப்போ ஜூம்ல.
ஒரு வாய் கொஞ்சம் பெருசாக இருக்கும், பத்தாத ஒரு கொம்பு.
கொஞ்சம் சாம்பாரை நக்கிக்கிற வேண்டியதான்.
பழைய சாம்பார் டேஸ்டா இருக்குக்கா சாப்பிட்றது.
இந்த லெமன் எனது கொண்டு வந்தியா?
நெஞ்சு விடுறதுக்கு
இது கந்திஸ்டிக் வச்சிருக்கு மக்களை.
சர்பத் போட
இதுல என்ன ஒன்று கேட்டீங்கன்னா, எங்க கேமராமேன் உள்ள வர முடியல, அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
அதுக்கு அவர் கவலையே பட மாட்டார். அவர் எதிர்பார்க்கறதே அதை தான்.
அது நம்ம அவர் தான் நம்ம குக்கு புறம்.
என்ன பேர், இதனாலதான் அவன் கேமரா உனக்கு எடுக்கிறே கிடையாது.
ஃபுல்லா கொழுப்பு.
அப்படியே காலோட மொண்டு நல்லா இருக்கு.
ஆளுக்கு ஒரு மண்டை வச்சுக்கிட்டாங்க.
நண்டு மாதிரி மொண்டை இழைக்கிறோம் தான்.
நீ ஆசைப்படாம தின்றா.
என்ன மருமை, எனக்கு வெறும் காலும் கையும் தான் கிடச்சிருக்கு.
அதுல தான் நல்லா இருக்கு, மூளையோட இருக்குங்க. லாப்ஸ்டரை வச்சு விளையாடுறாப்புல வா வா ரெண்டு கையில.
இருக்கிற மூளை பத்தலையாமா?
லாப்ஸ்டாரா இது என்ன, அது சரமண்டல பூச்சி மாதிரி இருக்கு. என்ன மக்களை உடைக்க உடைக்க வெறும் காலாதான் வருது.
கந்திஷ்டி ரெண்டு பழம் இருக்கு.
மாப்பிள்ள அந்த கொம்பை என்ன விடல, லாப்ஸ்டர் கொம்பை. மாப்பிள்ள கொம்பை காட்டுங்க, கத்தி மாதிரி வச்சுக்காப்புல கையில கொம்பு.
அதை முடி கடைசி தூர் வரைக்கும் முடிச்சிருந்தா விட.
ஃபுல்லா முடிப்போம்.
கஞ்சை குடிச்சாச்சு. கஞ்சை குடிச்சோன்னே எல்லாருக்கும் ஒரு தூக்க நிலைக்கு போறாப்புல. லாப்ஸ்டரை சாப்பிட்டோன்னே அப்படி படுத்து உருள்றாப்புல.
எப்பவுமே இவர் தூங்கிடுவாருன்னு சொல்லி இவருக்கு மட்டும் ஒரு ஜூம் வைங்க. இவர் பொதுவாக பேசிக்காக 2 நிமிஷம் கிடைச்சாலும் தூங்குவாருங்க.
டைமிங் கிடைக்கல ஒரு குட்டி உறக்கத்தை போடுவாப்புல அண்ணன்.
நான் தூக்குறது
கஞ்சை குடிச்சாச்சு. மறுபடியும் போய்
மறுபடி போய்
அந்த வேலை பாக்கி
கரும்பு கரும்பை போய் மேயணும் படுத்து.
கரும்ப மேயன்
கஞ்சை குடிச்சிட்டு உறக்கத்தை பாருங்க. இன்னும் நமக்கு வேலை இருக்குது, வெயில் வேறு கிளம்புது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆளு சின்ன பிள்ளை மாதிரி டயர் ஓட்டி விளாட்றாப்புல.
வரீங்களா மக்களே, வண்டியில ஒரு பயணம் போலாம்.
வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காப்புல மாம்சு. மாப்பிள்ளை பாட்டை போட்டு தூங்கிட்டாப்புல.
சாப்பிட்டு முடிச்சாச்சு, வேட்டையாட போறோம்.
பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் எடுத்த வலை ஃபைனலாக முடிஞ்சிருச்சு.
வெற்றிகரமாக எடுத்து முடிச்சாச்சு. மனசுக்கு நிம்மதியா இருந்தாலும் இன்னும் கஷ்டங்கள் நிறைய இருக்கு.
எவ்வளோ பாசின்னு பாருங்க, கரும்பு பாசி.
இதை இது பொறுத்த வரைக்கும்
ஃபுல்லாக எடுத்து முடிச்சாச்சு. எவ்வளோ கூலமாக இருந்துச்சு வலை. எல்லாத்தையும் பக்காவாக க்ளீன் பண்ணி எடுத்துருக்கு. இனிமேல் அதை க்ளீனாக ஏற்றணும்.
சக்சஸ்.
இன்னொரு முட்டை வேற இருக்கு.